அப்படின்னா இங்கே வந்து அழகாக மீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா கல் மீன்.
மீன்
ஓகேக்கா போடுக்கா.
ஐம்பது ரூபாயில போட்டுட்ருக்குறேன்.
ஐம்பது ரூபாயா பீஸ் இது? Okay okay okay. ஆ okay okay okay. பாருங்களேன் எவ்வளோ பெரிய பீஸ் பாருங்களேன்.
சாப்பாடு குழ மீன், கல்
அதான் அதான். Okay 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 okay. பாருங்க பாருங்க, அக்கா வந்து அழகாக பீஸ், நல்லா ஃப்ரெஷ் மீன் அப்படியே இங்கே போட்டுட்டு இருக்காங்க. கல் மீன். அப்படியே இந்த பக்கம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. சாப்பாடு ஆயிடுச்சு, கஞ்சி வடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடை சட்டியில் உங்களுக்கு மீன் குழம்பு ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, ரெடியாக எல்லாமே மீன் குழம்பு ஆயிடுச்சு. செல்வி மெஸ்ஸு பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா போதும். இங்கே பாருங்க, செல்வி மெஸ் இதுதான் வந்து பூலாம்பட்டியிலேயே ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க.
சாப்பாடு குழ மீன், கல் மீன், பொரிச்ச மீன் எல்லாமே கிடைக்கும்.
சரிக்கா. ம்
சாப்பிட்டு வெளியே போகும்போது சூப்பருன்ட்டு தான் போவாங்க.
ம் ஓகே ஓகே.
இந்த அளவுக்கு சூப்பர்.
இங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து என்னென்ன ரேட்டில் வெரைட்டியில் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இதுதாங்கண்ணா நைஸ் கொக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே, சரி.
நைஸ் கொக்கு. இது பெரிய கொக்கு.
ஓ, கொக்கு மீன்.
இது கொக்கு மீன். இந்த நைஸ் கொக்கு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு நம்ம சளி காய்ச்சல் எதுவுமே வராது, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
சரி. ஆ ஆ வராது, நல்லாயிருக்கும். ம் ஓகே.
இது வந்து கிழங்கா மீன் நூறு ஐம்பது ரூபா.
கிழங்கா மீன். ஆ, இது நூறு எழுபது.
இது நூறு எழுபது ரூபா.
ஓகே.
இது நூறு நாற்பது ரூபா சில்லி.
நூறு நாற்பது ரூபா.
இது வந்து பாறை பாறை மீன் பீஸு.
பாறை மீன் பீஸு. ஆ சூப்பராக இருக்கும். ஆ
நீங்கள் வரும்போது இப்போ மீன் வந்து அதிகமாக இல்லை, தீர தீர களை கொட்டிக்கிட்டே இருப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இது கட்லா.
ஆ அதெல்லாம் பீஸ் என்ன ரேட்டுங்கக்கா?
இதெல்லாம் நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. ம் ஐம்பது ரூபா.
இந்த சைஸ் எடுத்துக்கிட்டால் ஐம்பது ரூபா. சைஸை பொறுத்து. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நூறுரூபா வரும்.
ம் நூறுரூவா பீஸ். இது பெரிய பீஸு.
பெரிய பீஸ்.
இதே அரை கிலோ வர மாட்டிருக்குது.
இது அரை கிலோ வரும்.
அதான் அதான் அதான். Okay okay okay.